ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும்னு நான் நம்புகிறேன். அண்ட் ஸ்டோரி சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரியர் இருந்தாங்க. அவங்க தனது மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்க விரும்பினாங்க. ஒரு நாள் அவங்க ஒரு பெரிய கருப்பு பலகையை வகுப்பறைக்கு கொண்டு வந்தாங்க. அந்த பலகையின் நடுவில் ஒரு சிறிய வெள்ளை நிற புள்ளி இருந்தது. ஆசிரியர் மாணவர்களை பார்த்து
மாணவர்களே, நீங்கள் இந்த பலகையில் என்ன பார்க்கிறீர்கள்?
என்று கேட்டாங்க. மாணவர்கள் அனைவரும் என்று ஒரே குரலில் பதிலளித்தார்கள்.
ஒரு சிறிய வெள்ளை புள்ளி.
ஆசிரியர் சிரித்துவிட்டு என்று கேட்டாங்க.
வேறு எதுவும் இல்லையா?
மாணவர்கள் மீண்டும் என்று கூறினார்கள்.
வெள்ளை புள்ளி மட்டும்தான்.
ஆசிரியர் மெதுவாக
மாணவர்களே, நீங்கள் அனைவரும் ஒரு சிறிய வெள்ளை புள்ளியை மட்டுமே பார்த்தீர்கள். ஆனால் அந்த பலகை முழுவதும் கருப்பாக இருக்கிறது. ஏன் யாரும் அந்த பலகையை பார்க்கவில்லை? ஏன் ஒரு சிறிய புள்ளியை மட்டுமே நீங்கள் பார்த்தீர்கள்?
என்று கேட்டாங்க. மாணவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டு எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார்கள். ஆசிரியர் தொடர்ந்து பேசினாங்க.
இதுதான் வாழ்க்கை. நம் அனைவரும் நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு சிறிய எதிர்மறையான விஷயத்தை, ஒரு தோல்வியை, ஒரு கஷ்டத்தை மட்டுமே கவனிக்கிறோம். அதை மட்டுமே பெரியதாக பார்க்கிறோம். ஆனா நம் வாழ்க்கையில நிறைய நேர்மறையான விஷயங்கள் இருக்கிறது. வெற்றிகள், சந்தோஷங்கள், அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கிறது. அதை நாம் கவனிப்பதே இல்லை. நாம் அனைவரும் ஒரு சிறிய வெள்ளை புள்ளியை மட்டுமே பார்க்கிறோம். நாம் நமது வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை, கிடைத்த வாய்ப்புகளை, நம்மை சுற்றியுள்ள அன்பானவர்களை கவனிக்க வேண்டும். ஒரு சிறிய தோல்வியோ ஒரு சிறிய கஷ்டமோ நம் மொத்த வாழ்க்கையுமே தீர்மானிக்காது.
ஆசிரியரின் வார்த்தைகளை கேட்ட மாணவர்கள் தங்கள் மனதிலுள்ள தவறுகளை புரிந்து கொண்டார்கள். அன்றிலிருந்து அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நேர்மறை விஷயங்களை கவனிக்க தொடங்கினார்கள். ஓகே நண்பர்களே, இந்த ஸ்டோரியோட மாரல் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சின்ன கஷ்டத்தை தான் நம்ம பெருசாக பார்க்குறோம். ஆனால் அதை விட பல மடங்கு நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை பார்க்க ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையே அழகாக மாறிடும். இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஸ்டோரி ஸ்டேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.